ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை, அதாவது தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய வளர்பிறை செவ்வாய்க்கிழமை. இன்று மாலை 6 மணிக்குள்ள இந்த 3 தீபங்கள்ல ஏதாவது ஒரு தீபத்தை ஏற்றி வழிபட்டாலே போதும், எம்பெருமான் முருகப்பெருமானுடைய அருளானது எல்லாருக்குமே நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க்கையில நல்ல வேலை அமைய வேண்டும், பதவி உயர்வு கிடைக்க வேண்டும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் அடைய வேண்டும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்க வேண்டும், வறுமை ஒழிய வேண்டும் என்பவர்கள் இன்றைய தினம் இன்று 3 தீபங்களில் ஏதாவது ஒரு தீபத்தை தொடர்ந்து 6 வாரங்கள் ஏற்றி வழிபாடுகளை செய்யுங்க. நம்மளால பூஜை செய்வதற்கு நிறைய பொருட்களை வாங்க முடியாது, பரிகாரங்கள் செய்வதற்கு நிறைய பணத்தை செலவு பண்ண முடியாது. நாம சரணாகதி அடையக்கூடிய ஒரே ஒரு இடம் அப்படின்னு சொன்னா அது தெய்வத்திடம்தான். அந்த தெய்வத்தை மனதார வழிபட்டாலே போதும், நமக்கு தேவையான அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து நம் வாழ்க்கை நல்ல முறையில முன்னேற்ற பாதைக்கு செல்வதற்கு இந்த வழிபாடு உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். சாகும் தருணம் வந்தால் கூட நம் மனதார முருகப்பெருமானை வழிபடும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய அந்த சாவு பயத்தை கூட நீக்கி நம் வாழ்க்கையை நல்ல முறையில நல்ல பாதையில கொண்டு செல்வார் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு கிழமைதான் செவ்வாய்க்கிழமை. சிவனின் நெற்றிக் கண்ணியிலிருந்து தோன்றியவரே முருகப்பெருமான். அது மட்டும் இல்லாம சக்தி தேவியின் அம்சமாக சொல்லக்கூடிய வேலை தன் கையிலே வைத்திருக்கக்கூடியவரும் இவரே. இதனால தான் முருகப்பெருமானை வழிபட்டால் சிவ சக்தியை வழிபடுவதற்கு உண்டான சமமான பலனை பெற முடியும் என்றே சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட அற்புதமான முருகப்பெருமானை நாம் முழு மனதோட நம்பி நம் வாழ்க்கையை அவரிடம் ஒப்படைத்து விட்டு வழிபடும் பொழுது அவர் நமக்கு கேட்ட வரங்களை வாரி வழங்குவார். சோதனைகள் பல தந்தாலும் அந்த சோதனைகளையும் கடந்து நம் வாழ்க்கையில முன்னேற்றங்களை தருவதற்குண்டான வழிகளையும் காட்டுவார். பொதுவா குழந்தை பேறு இல்லாதவர்கள் தான் செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சொந்த வீடு வாங்குவது அல்லது சொந்த நிலத்தை விற்பது போன்ற பிரச்சனைகளில் முருகப்பெருமானை வழிபடுவது உண்டு. இந்த தை செவ்வாயில் முருகப்பெருமானை வழிபடும் பொழுது நம் வேண்டுதல்கள் நிறைவேறுவதோடு இல்லாம முருகப்பெருமானுடைய அருளால நல்ல முன்னேற்றமான வாழ்க்கையை நம்மால பெற முடியும். இன்று காலை எழுந்ததுமே எல்லாருமே கண்டிப்பா முருகப்பெருமானை நினைத்து வழிபாடுகளை செய்ய ஆரம்பிப்பீங்க. அப்படி செய்யும் பொழுது முருகப்பெருமானுடைய படத்தை விக்கிரகத்தையோ சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து அவருக்கு மலர்களை சூட்டி கொண்டு உங்கள் பிரார்த்தனைகளை வச்சுக்கோங்க. முதலாவது ஒரு மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சு வச்சுக்கோங்க. பிள்ளையாரை முருகனுடைய வழிபாட்டுல எந்த தடையும் வரக்கூடாது என்று அவரை மனதார வேண்டிக் கொண்டு முருகப்பெருமானை வழிபட ஆரம்பிக்கலாம். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய முருகருடைய ஆலயத்திற்கு சென்று அங்கு 2 அகல் விளக்குல நெய் தீபம் ஏற்றி உங்கள் பிரார்த்தனைகளை மனதார வச்சுக்கோங்க. குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும், கல்வியில நல்ல மதிப்பெண்களை பெற வேண்டும், கல்வியில் சிறந்த ஞானம் அறிவு அனைத்தையும் பெற வேண்டும் என்று மனதார உங்கள் வேண்டுதல்களை வச்சுக்கோங்க.
மாலை 6 மணிக்கு மேலாக முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்பாக சட்கோணம் கோலம் நாம போடணும். அதாவது நட்சத்திர கோலம் போட வேண்டும். அந்த 6 முக்கோணங்களிலும் 6 அகல் விளக்குகளை வைத்து அதில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நாம தீபம் ஏற்றணும். இந்த தீபத்தை நாம ஏற்றும் பொழுது 6 முகனுடைய அருளானது நமக்கு முழுமையாக கிடைக்கும். அப்படி உங்களால இந்த 6 தீபங்களை ஏற்ற முடியாட்டியும் ஒரே ஒரு அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றலாம். இந்த தீபமும் ஏற்ற முடியாதவர்கள் 6 வெற்றிலை வைத்து அதனுடைய காம்பு பகுதிகளை நீக்கிவிட்டு முனையில் நன்றாக மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து ஒரே ஒரு அகல் விளக்கு வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த காம்புகளை அதில் போட்டு வெற்றிலை காம்பு தீபம் ஏற்றலாம். இந்த செவ்வாய்க்கிழமையில எந்த தீபம் ஏற்றுகின்றீர்களோ அதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில அதே போல தீபங்களை ஏற்ற வேண்டும். தொடர்ந்து 6 வாரங்கள் இந்த தீபங்களில் ஏதாவது ஒன்றை ஏற்றி உங்கள் பிரார்த்தனைகளை வச்சுட்டாலே போதும். முருகனுடைய அருளால உங்கள் வேண்டுதல் நிறைவேறுவதற்குண்டான வழிகளை அவர் நிச்சயமாக காட்டுவார். அது மட்டும் இல்லாம வைக்கக்கூடிய நெய்வேத்தியமானது சிறிதளவு கற்கண்டு வைத்தாலே போதும். அப்படியும் இல்லாதவர்கள் வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் இருந்தால் போதும். முருகப்பெருமான் அந்த பிரசாதங்களை சந்தோஷமாக ஏற்று உங்கள் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றியும் கொடுப்பார். முருகப்பெருமானுக்கு என்று நிறைய பக்தி பாடல்கள் இருக்கு. அந்த பாடல்களை 6 முறையோ அல்லது 18 முறையோ 108 முறையோ நீங்க உச்சாடனம் செய்யலாம். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாசரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க, ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாகா. இந்த மந்திரத்தை கூட நீங்க அழகாக பாராயணம் செய்யலாம். அப்படி இல்லையா ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை மட்டும் பாராயணம் செய்து உங்கள் பிரார்த்தனைகளை வைத்துக்கொண்டு எம்பெருமானை மனதார வழிபட்டாலே போதும். உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தையும் முருகப்பெருமான் நிறைவேற்றியும் கொடுப்பார். பிறகு கற்பூர தீப ஆராதனையை காண்பித்து உங்கள் பூஜையை நீங்க நிறைவும் செய்து கொள்ளலாம். இந்த முறையில தொடர்ந்து 6 செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை நினைத்து இந்த வழிபாடை செய்தால் போதும். நினைத்த காரியங்கள் கை கொடுக்கும், வேண்டிய வரங்கள் கிடைக்கும். முருகப்பெருமானுடைய அருளானது உங்களுக்கு பரிபூரணமாகவே கிடைக்கும். கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.